அதாவது உயிர் துடிப்பு அப்படிங்கிறது இதயத்தோட துடிப்பு கிடையாது, உயிரோட துடிப்பு. சரிங்களா? நாடியில இருக்கிறது உயிர் துடிப்பு. இதயத்துல ஒவ்வொரு உறுப்புலையுமே துடிப்பு இருக்கும். நம்ம நிறைய இடங்கள்ல காலில், கணுக்காலில், விரல்ல எல்லா இடத்துலையுமே துடிப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். உடம்பு முழுக்கவுமே துடிப்புகள் இருக்கும். வயிறுல எல்லாத்தையும் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா எல்லா உறுப்புகள்லையுமே துடிப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அது அந்தந்த உறுப்புடைய உயிர் துடிப்பு. ஒட்டுமொத்த உயிர் துடிப்புகளும் இணையிற இடம் வந்து நாடி. சரிங்களா? அப்போ எப்போ இந்த உயிர் துடிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிசு கருவறையில ஒரு சிசு இருக்கு, கரு உருவாகுது அப்படின்னு உருவாகுது இல்லையா? அப்போ அந்த கரு உருவாகும் பொழுது உருவான அந்த கரு அணு இருக்கு இல்லையா? அந்த கரு அணு எங்க உருவாகுது நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபேலோப்பியன் டியூப்ல தான் உருவாகும். நேரடியாக கர்ப்பப்பையில வந்து கரு வந்து உருவாகவே ஆகாது. கரு கூடல் எங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேலோப்பியன் டியூப்ல தான் நடக்கும். சரிங்களா? கருக்குழாய் அப்படிங்கிற இடத்துல தான் நடக்கும். கருக்குழாயில நடக்கிற கருக்கூடல் கருவா வந்ததுக்கு அப்புறமா கூடல் நடந்து கருவா உருவானதுக்கு அப்புறமா படிப்படியா வந்து 4வது வாரத்துல தான் வந்து கருப்பையை போய் அடையும். 3 வாரங்கள் ஆகும். அந்த 4வது வாரங்கள்ல அந்த துடிப்பு தெரியும். சரிங்களா? ஸோ அது கருவை போய் ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 3லேருந்து 4 வாரங்கள் ஆயிடும் அந்த கருப்பையை போய் அடையிறது. அப்போது அந்த மாதிரி ஃபெலோப்பியன் டியூப்ல உருவாகிற அந்த கரு அணு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நகரும் பொழுது பிளசண்டா அப்படிங்கிற கருக்குடையை வந்து உருவாக்கிக்கும். கருக்குடையை உருவாக்கிட்டே அங்கே நகரும். எங்கே நகரும்? கருப்பையை நோக்கி நகரும். அப்போது அந்த கருப்பையை நோக்கி நகர்ற அந்த கரு ஏதோ ஒரு மூலையில், கருப்பையோட ஏதோ ஒரு மூலையில், அதுதான் டிசைட் பண்ணும். இங்கே தான் ஒட்டும் அங்கே தான் ஒட்டும் இல்லை, ஏதோ தனக்கான ஒரு இடத்த, அமைவிடத்தை அது வந்து தேர்ந்தெடுத்து அங்கே போய் அது ஒட்டிக்கும். அதை ஒட்டிட்டு அங்கே அதை ஒட்டி அந்த கரு பயிர்களே அங்கே ஒட்டிட்டு அப்புறம் அந்த தொப்புள் கொடியை உருவாக்கிக்கும். தொப்புள் கொடியை உருவாக்கி அந்த கருப்பையோட இணைச்சிடும். அதுக்கப்புறம் கருக்குடையை உருவாக்கி இருக்கு இல்லையா, அந்த கருக்குடையோட தொப்புள் கொடியை சேர்த்துக்கிட்டு இணைஞ்சு இருக்கும். இதுதான் வந்து ஒரு கரு இருக்கு இல்லையா, கருமுட்டை கூடுனதுக்கப்புறம் அந்த ஃபிலோப்பியன் டியூப்லேருந்து கருப்பையை நோக்கி அடைஞ்சு அந்த 4வது வாரத்தை நடக்கிற ஒரு விஷயம். இதுக்கப்புறம் தான் படிப்படியாக ரத்தம், இரத்த குழாய், இதயம் இது எல்லாமே 4 வாரங்களுக்கு அப்புறம் தான் வந்து படிப்படியாக உருவாகும். ஸோ இதை தான் மரபொழி மருத்துவங்கள் இரத்த நிலை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி ரசநிலை அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கும். அடுத்தது இரத்த நிலைன்னு வரும். அப்போ இது எல்லாம் நடக்கிறதுக்கு 40 நாட்களாவது குறைஞ்சபட்சம் ஆகும் இந்த இதயம் வரைக்கும் வரத்துக்கு. அப்போது இதயம் வரத்துக்கே கிட்டத்தட்ட 40 நாட்களுக்கு மேலே ஆகுது அப்படின்னா, அப்போது அங்கே இதயத்தை துடிக்கிற துடிப்பும் அப்போ தானே தெரியும். ஆனால் நல்லா தெரியுங்க, டாக்டருங்கிட்ட போய் நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இல்லை ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்க்கும்போது துடிப்பு நல்லா இருக்குது, துடிப்பு லைட்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர் துடிப்பு தான். இப்போ எப்போ இந்த உயிர் துடிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரு அணுவாக உருவாகும் பொழுதே, கரு கூடி கரு அணுவா உருவாகும் பொழுதே உயிர் துடிப்பு அப்படிங்கிறது உருவாகிவிடும்.
ஆனால் இதை மிஷினாலேயோ டாக்டராலேயோ கண்டுபிடிக்க முடியறது பார்த்தீங்கன்னா 4 வாரங்களுக்கு அப்புறம் தான். 4 வாரத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ முழுமையான இதயம், கருக்குழாய், ரத்தம், ரத்த சர்க்குலேஷன், இதயம், ரத்த குழாய்கள், இது எல்லாமே வந்து முழுசாக உருவாகிறதுக்கு 4 மாதங்களாவது குறைஞ்சபட்சம் ஆகும். 4 மாதங்களில் தான் வந்து முழுசாக இதய துடிப்பு, இதயம் தெரியும். அப்போ தான் வந்து இதயத்தில் இருக்கிற துடிப்பு தெரியும். அப்போ அது வரைக்கும் வர துடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் சக்தியோட துடிப்பு, அந்த கருவோடைய உயிர் துடிப்பு, மைய துடிப்பு. அப்போ இந்த உயிர் துடிப்பு படிப்படியாக இதயத்தோட மையத்துக்கு போய் சேர்றதுக்கு இந்த 4 மாதங்கள் ஆயிடும். அந்த இதயம் உருவாகி அதுக்கப்புறம் படிப்படியாக அது போய் இதயத்தோட மையத்தில் போய் இணைஞ்சிடும் இந்த துடிப்பு. அப்போ ஒட்டுமொத்த துடிப்பும் அந்த இடத்துல தான் தெரியும். அதுக்கு முன்னாடி உயிர் துடிப்பாக தான் அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த கருவுக்கிட்ட இருந்து நமக்கு வெளிப்படுற சத்தம் வந்து இதய துடிப்பு தான். அதுக்கு முன்னாடி அந்த அந்த ஒலி இருக்கு இல்லையா, அந்த அந்த சூழலுடைய ஒலி, அந்த உற்பத்தி ஆகிற ரத்த ஓட்டம், அந்த ஒலி, அந்த ஒலியோட சேர்ந்து அந்த உயிர் துடிப்பை வந்து இணையும். அதாவது அந்த இதயத்தில் இருக்கிற அந்த இதயம் இயங்குது, அதை சுற்றி அந்த ரத்த ஓட்டங்கள் சுருங்கி விரியுது. இதயம் உருவாயிடுச்சு இல்லையா 4 மாசத்துக்குள்ள. அப்போ சுருங்கி விரைகிற அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒலியோடு சேர்ந்து இந்த உயிர் துடிப்பும் சேர்ந்து இணைஞ்சு இதயத்தோட மையத்துல இருந்து ஒலிக்கிறது தான் நமக்கு கேட்குற அந்த ஸ்கேன்ல கேட்குற உயிர் துடிப்பு, இதயத்தோட துடிப்பு. சரியா? ஸோ இதுதான் வந்து முதன் முதல்ல துடிப்பு இருக்கு. இது மாதிரி எல்லா உறுப்புகள்லையுமே துடிப்பு இருக்கும். ஆனால் இதயத்தோட சத்தம் ஏன் நல்லா கேட்குது அப்படின்னா அங்களுடைய சுருங்கி விரிகிற தன்மை வந்து ரொம்ப நல்லா, இதயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே சுருங்கி விரிகிற தன்மை, அந்த பிளட்டோட சர்க்குலேஷன் எல்லாமே அங்கே நல்லா இருக்கிறதுனால, அது வந்து ஒரு நெருப்பு மூலக சார்ந்த உறுப்பு அப்படிங்கிறதுனால அதோடைய துடிப்பு வந்து மிக நல்லா வெளியே கேட்கும். பிற உறுப்புகள் அது வயிறாக இருக்கட்டும், மண்ணீரலாக இருக்கட்டும், இல்லை குடலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே உயிர் துடிப்பு இருக்குது. அதோடைய ஒலிகள், அதோடைய சப்தம் ஒலி வந்து ரொம்ப குறைவாக, ரொம்ப மைன்யூட்டாக கேட்கும். சரிங்களா? ஆனால் இதயம்ன்ற பொழுது அதோடைய சத்தம் வந்து ரொம்ப நல்லாவே கேட்கும். ஏன்னா கரு உருவான போதே அந்த உயிர் துடிப்பு வந்து நேராக இதயத்தோட மையத்தில் தானே போய் சேருது. அதனால அதோடைய சத்தம் வந்து நல்லா கேட்கும். ஆனால் ஒட்டுமொத்த உடம்புல இருக்கிற எல்லா நாடியோடைய எல்லா உயிர் துடிப்புமே வந்து இணையிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாடி. நாடியில தான் வந்து உடலோட எல்லா உறுப்புகளுடைய உயிர் துடிப்பும் இங்கே வந்து இணையும். சரிங்களா? ஸோ இங்கே கேட்குற சத்தம் தான் நம்ம ஒட்டுமொத்த உடலுடைய உயிர் ஓட்டத்துடைய துடிப்பு. ஸோ இதுதான் வந்து உயிர் துடிப்புடைய முக்கியமான விஷயங்கள். உயிர் துடிப்பை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சிட்டா மட்டும்தான் நாடி பரிசோதனை அப்படின்ற இடத்துல பஞ்சபூதங்களுடைய துடிப்பையும் வந்து நம்ம கவனிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் இந்த காணொலிக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு உறுப்பில் இருக்கிற நாடி அதை துடிப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் இனிமேல் மைனூட்டாக கவனிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் வந்து இதோடைய ஃபஸ்ட்டு உங்களுக்கான லெசன். ஏன் இதை முதல்ல கொடுக்குறேன் அப்படின்னா, உயிர் துடிப்பை நீங்கள் கவனிக்கும் கூடிய அந்த கூர்மைத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நாடி பார்க்கும் பொழுது ரொம்ப சில உடம்புகளில் வந்து ரொம்ப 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 மைன்யூட்டாக தெரியும். சில தசைப்பற்று அதிகமாக இருக்கிற உடல்களில் உடல் அந்த கைப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்து ரொம்ப ஆழத்தில் ரொம்ப மைன்யூட்டாக தெரியும். ஸோ அதை உங்களுடைய விரல், இந்த ஆள்காட்டி விரல் உணரக்கூடிய தன்மை வரணும் அப்படின்னா உங்களுடைய கவனம் வந்து மிக நுட்பமாக இருக்கணும். அப்போ அந்த நுட்பத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கான ப்ராக்டிஸாக நீங்கள் இந்த ஒரு நாளில் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா உறுப்புகளில் இருக்கிற துடிப்பையும் வந்து கவனிக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும். சரிங்களா?